வணக்கம், மோகன் சர்மாஸ் செலிபிரிட்டி கிச்சன். இந்த ப்ரோக்ராமில் மறுபடியும் சந்திக்கிறோம். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நம்ம இங்க உங்களுக்காக செய்ய போறது கண்டந்திப்பிலி ரசம். நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்களான்னு தெரியல. இந்த கண்டன் திப்பிலி இருக்கு பாருங்க, இது வந்து ஒரு ஆயுர்வேதத்தில் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பொருள். அதாவது பல வியாதிகளுக்கு இதை யூஸ் பண்றாங்க ஆயுர்வேதத்தில். அதனால இதுக்கு மெடிசனல் ப்ராப்பர்ட்டிஸ் ரொம்ப ஜாஸ்தி. இந்த கண்டந்திப்பிலி ரசம் வந்து நம்ம இன்னைக்கு பண்ண போறோம். இன்னொரு விஷயம் கூட நான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன். கிராமங்கள்ல எல்லாம் இப்ப கூட மழை வந்ததுன்னா, மழை காலத்துல வந்து பசங்களுக்கு ஜுரம் வரும், சளி வரும், கோல்டு, ஃபீவர், இதை வைப்பாங்க. அதாவது உடம்புல இருக்கிற அந்த இம்யூனிட்டி இருக்கு பாருங்க, அதை வளர்க்கறதுக்காக. இப்ப நமக்கு இம்யூனிட்டி நிறைய தேவை, கொரோனா தாக்கிட்டு இருக்கு, அதனால சோ kandathippili rasam. அப்ப இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னங்கிறத இப்ப பார்ப்போம் வாங்க. இத பாருங்க, இது புளி தண்ணி நல்லா சுத்தம் பண்ணி வடிகட்டி ரெடி பண்ணி வச்சிருக்கோம். Tamarind extract. இது மூணு இல்ல நாலு தக்காளி சின்ன பீசஸா கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சிருக்கோம். ஓகே, மஞ்சத்தூள் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அசஃபோய்டா காயத்தூள். இதுதான் இன்னைக்கு நம்ம பயன்படுத்த போற கண்டன் திப்பிலி. இது மருந்து கடையில கிடைக்கும், ஆயுர்வேதா மருந்து கடையிலையும் கிடைக்கும், நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இது ரொம்ப முக்கியம் கண்டந்திப்பிலி. இது துவரம் பருப்பு ரெடி பண்ணி வச்சிருக்கோம். மூணே மூணு சிவப்பு மிளகா, ரெட் சில்லிஸ். இது கொஞ்சம் குருமிளகு, மிளகு, ஜீரகம் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். இப்போ இந்த கண்டந்திப்பிலி பருப்பு, இந்த ரெட் சில்லிஸு, பெப்பர், ஜீரகம், இந்த அஞ்சு ஐட்டங்களை பாருங்க நல்லா ரோஸ்ட் பண்ணி ஃப்ரை பண்ணி பொடி பண்ணி ரெடி பண்ணி ஒரு கப்பில் வச்சிருக்கோம். ஓகேயா? இது ரொம்ப முக்கியம். இதுதான் இந்த ரசத்துக்கு பேஸ். இது கொஞ்சம் கருவேப்பிலை நல்லா சுத்தம் பண்ணி வாஷ் பண்ணி வச்சிருக்கோம். ஜீரகம், கடுகு, டேஸ்டுக்காக உப்பு, டாப்பிங்காக கொத்தமல்லி சின்ன பீசஸாக கட் பண்ணி வச்சிருக்கோம். இந்த பொருட்கள் தான் நம்ம இன்னைக்கு kandathippili rasam வைக்கிறதுக்காக பயன்படுத்த போறோம். சோ இந்த kandathippili rasam இது செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னங்கிறத பார்த்தோம். இப்ப செய்யற முறையை பார்ப்போம் வாங்க. முதல்ல பர்னரை ஸ்டார்ட் பண்ணிக்கிறோம். ஃப்ளேம் மேல பாத்திரத்தை வைக்கிறோம். அதோட மூடி அப்புறப்படுத்துறோம். முதல் முதல்ல இந்த பாத்திரத்துல இந்த புளி தண்ணி, டேமரிண்ட் எக்ஸ்ட்ராக்ட் நல்லா சுத்தம் பண்ணி ஸ்ட்ரெயின் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சிருக்கோம் பாருங்க. அது அதை அப்படியே இந்த பாத்திரத்தில் நம்ம ஊத்துறோம். அடுத்தது தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கோமே, அதை இதில் போட்டுக்கிறோம். அடுத்தது இந்த மஞ்சத்தூள் அதை போட்டுக்கிறோம். மஞ்சத்தூள் சேர்த்தாச்சு. காயத்தூள் அதையும் இதில் சேர்த்துக்கிறோம். ஓகே, இந்த நாலு பொருட்களும் அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இந்த மிக்சர் இருக்கு பாருங்க, இது வந்து ஒரு ஆறுல இருந்து எட்டு நிமிஷமாவது நல்லா கொதிக்க விடணும். இத பாருங்க, ஒரு ஆறு இல்லை எட்டு நிமிஷம் கழிச்சு நீங்க பாத்தீங்கன்னா நல்லா கொதிச்சு நல்லா குக் ஆயிருக்கு. இப்ப செய்ய வேண்டியது, இந்த பொடி பண்ணி வச்சிருக்கோமே கண்டன் திப்பிலி பொடி, கண்டன் திப்பிலி, மிளகு, ஜீரகம், ரெட் சில்லிஸ், அதை இதில் சேர்த்துக்கிறோம். குருமிளகு பொடி எல்லாமா சேர்த்து நம்ம பொடி பண்ணி வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கிறோம்.
இந்த நேரத்தில் இதுல கொஞ்சம் கூடி நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கணும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்றோம். பாருங்க, ஒரு அஞ்சு நிமிஷமாவது இது குக் ஆகணும். அஞ்சு நிமிஷம் கழிச்சு நீங்க பாத்தீங்கன்னா நல்லா பாயில் ஆயிட்டு இருக்கு பாருங்க. இப்போ இது ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே மூடி நம்ம பக்கத்துல வச்சுக்கிறோம். இப்போ தாளிக்கிறதுக்கு ஃப்ளேம் ஆன் ஆயிருக்கு. ஃப்ளேம் மேல பாத்திரத்தை வச்சுக்கிறோம். இந்த பாத்திரத்துல முதல் முதல்ல கொஞ்சமா குக்கிங் ஆயில் அதை விட்டுக்கிறோம். ஓகே, இந்த எண்ணெய் சூடாகிற நேரத்தில் முதல்ல நம்ம செய்ய வேண்டியது இந்த கருவேப்பிலை அதை இதில் குக் பண்ணணும். கருவேப்பிலை வந்து நிறைய சவுண்ட் கொடுக்கும். ஏன்னா அதில் நிறைய இந்த தண்ணி வாட்டர் கண்டென்ட் இருக்கிறதுனால நல்லா சவுண்ட் கொடுக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே நம்ம அதை குக் பண்ணோம்னா இந்த சவுண்டு அப்படியே கம்மியாகிற நேரத்தில் இதில் இப்போ இது பாருங்க, இந்த கருவேப்பிலை சவுண்டு கம்மியாயிருக்கு. இந்த நேரத்தில் ஜீரகம் அதை இதில் சேர்த்துக்கிறோம். ஜீரகம் கருவேப்பிலை பாருங்க நல்லா குக் ஆயிட்டு இருக்கு. இப்போ கடுகு, கடுகை போட்டு அஞ்சு நிமிஷத்திலேயே அது வெடிக்க ஆரம்பிச்சிடும் பாருங்க. ஏன்னா எண்ணெய் நல்லா சூடா இருக்கு, அதனால அஞ்சே நிமிஷத்துல கரு கடுகு வெடிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு ரெடியாட்டோம். ஃப்ளேமை ஆஃப் பண்ணிக்கிறோம். ஆஃப் பண்ணி அப்படியே ரசத்தில் தாளிக்கிறோம். பாருங்க, நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இப்படி மிக்ஸ் பண்ற நேரத்தில் இதுல டேஸ்டுக்காக உப்பு சேர்த்துக்கிறோம். உப்பு வந்து டேஸ்டுக்கு மட்டும்தான் சேர்த்துக்கணும். அதிகம் போடாதீங்க, ஜாஸ்தி போடாதீங்க, உடம்புக்கு நல்லதில்லை. கடைசியில செய்ய வேண்டியது ஃப்ளேவரிங். கொத்தமல்லி வச்சிருக்கோமே, அதான் இதுக்கு மேலே அப்படியே தூவிக்கிறோம். நான் இதுக்கு முன்னாடியும் சொல்லியிருக்கேன், இந்த பொருட்களெல்லாம் வந்து நல்லா சுடு தண்ணியில் ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணி சுத்தம் பண்ணித்தான் நம்ம பயன்படுத்துகிறோம். மறந்துடாதீங்க, கொரோனா அரக்கன் நம்மளை தாக்கிக்கிட்டு இருக்கான். பாருங்க, நம்ம kandathippili rasam ரெடி ஆயிடுச்சு. இது வந்து டெய்லி ஒரு டம்ளர் சாப்பிட்டாலே போதும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இம்யூனிட்டி நல்லா உடம்புல பில்டப் ஆகும். Okay, so kandanthippili rasam is ready to serve. அப்படி இந்த kandathippili rasam இது எப்படி செய்யறதுங்கிறத பார்த்தோம். நீங்க இது அவசியம் செய்யணும். இந்த சீசன்ல, கொரோனா சீசன்ல அவசியம் செய்யணும். செஞ்சு இதுக்கு மெடிசினல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு. ஆயுர்வேதால இதுக்கு மெடிசினல் ப்ராப்பர்ட்டிஸ் இருக்கு. அதனால இதை செஞ்சு டெய்லி செஞ்சு ஒரு கப்பு சாப்பிடுங்க. உடம்புக்கு ஒரு வியாதியும் வராது, வந்த வியாதியும் ஓடி போயிடும். ஓகே, சோ இது செஞ்சு பாருங்க, செஞ்சு டேஸ்ட் பண்ணுங்க. அப்புறம் உங்க வியூஸ் என்னங்கிறத எனக்கு mohan Sharma celebrity kitchen at Gmail dot com இந்த இமெயில் ஐடியில எழுதுங்க. நம்ம மறுபடியும் சந்திப்போமா? ஓகே, ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.